காலம் கடந்ததொரு காலத்தில் மூன்று சக்தி வாய்ந்த அசுரர்கள் தாரகாக்ஷன், வித்யுன்மாலி மற்றும் கமலாக்ஷன் கடுமையான தவத்தில் ஈடுபட்டனர். அவர்கள் காடு காட்டாக இருந்தது. ஆனால் அந்த இடத்தில் தேவபரிசுத்தமான ஒளி திகழ்ந்தது. தவம் இருந்தது. உடல்கள் உருகியது. ஆன்மாவின் தீக்கதிர்கள் விண்ணைத் துளைத்து ஓங்கின. அவர்கள் ஒரே நோக்கத்துடன் தவமிருந்தனர்: சக்தியைப் பெற வேண்டும். உலகம் முழுவதும் தாங்கள் ஆட்சி செய்ய வேண்டும். அந்த தவத்திற்கு பதிலளிக்க Brahma தோன்றினார். அவர் வானில் தேவபுருஷராய் கரங்களில் புஷ்பங்களுடன் பிரகாசித்தார். Brahma கேட்டார், என்ன வரம் வேண்டும் உங்களுக்கு? அசுரர்கள் கூறினர், மூன்று கோட்டைகள் வேண்டும். ஒரு கோட்டை விண்ணில், மற்றொன்று ஆகாயத்தில், மூன்றாவது பூமியில். அவை ஒரே நேரத்தில் ஒரே கோணத்தில் வரும்போது மட்டுமே அழிக்க முடிய வேண்டும். Brahma சிரித்தார். ஆனால் அந்த வரத்தை வழங்கி மறைந்தார். அந்த வரத்தின் பயனாக மூன்று கோட்டைகள் தோன்றின. அதிரும் பொன் ஜொலிக்க அதன் மேல் அசுரர்கள் ஆட்சி செய்தனர். வெள்ளிக்கோட்டை ஆகாயத்தில் வெளிச்சமான ஜோதியில் வானில் மிதந்தது. இரும்புக் கோட்டை பூமியில் அதன் பலம் பாறைகளை துளைக்கும் வலிமையுடன் இருந்தது. அசுரர்கள் அந்த கோட்டைகளில் வீற்றிருந்தார்கள். மக்கள் அவர்களை போற்றினர். ஆனால் ஆட்சியில் வன்மை, அகந்தை வளர்ந்தது. மறை மறக்கப்பட்டது. ஆன்மீகம் தவிர்க்கப்பட்டது. மனிதர்கள் சண்டைகளில் விழுந்தனர். இருள் பரவியது. தேவர்கள் பார்வையில் இதைக் கண்டதும் பதற்றம் பரவியது. அவர்கள் சிவபெருமானை நாடினர். சிவபெருமான் பரமசாந்தனாக இருப்பவர். ஆனால் சாமர்த்தியத்தை மீறி உலக அமைதி பாதிக்கப்படும்போது அவர் அழிக்கும் சக்தியாக மாறுவார். அவர் தனது ரதத்தில் ஏறினார். Brahma சாரதியாக, சூரியன் மற்றும் சந்திரன் சக்கரங்களாக, நந்தி முனியில் முன்னணியில் சக்தி நிரம்பிய ரதம் பரபரப்புடன் நகர்ந்தது. சிவபெருமான் தனது திருப்பாய்ச்சியுடன் ஒரே ஒரு அம்பு பிரபஞ்ச சக்தி நிரம்பியது. அந்த அம்பு விண்வெளியை வெட்டியது. மூன்று கோட்டைகள் ஒரே நேரத்தில் ஒரே கோணத்தில் இணைந்த போது அந்த அம்பு அனைத்தையும் துளைத்து நாசம் செய்தது. திரிபுரம் அழிந்தது. ஆனால் இந்த கதையில் அழிவு மட்டும் இல்லை. அழிவின் பிற்பாடு உணர்வு. அந்த மூன்று அசுரர்களும் திரிபுரம் அழிந்த பின்னர் உணர்ந்தார்கள் தாங்கள் தவறு செய்ததைக். அவர்கள் சிவபெருமானிடம் சரணடைந்தனர். அவரது பாதங்களில் விழுந்தனர். ஓம் நம சிவாய என மன்றாடினர். சிவபெருமான் அவர் கோபத்தின் வடிவம்தான். ஆனால் அதன் கீழ் ஓர் ஆழமான அருள் இருக்கிறது. அவர் அவர்களுக்கு முக்தி அளித்தார். அவர்கள் ஆத்மாக்கள் ஒளியாய் பரவிவிட்டன. இதுதான் சிவத்தின் உண்மை. அழிக்கும் செயலும் அருளும் ஒரே கை விரல்களில் உள்ளது.
இந்த கதை நமக்கு என்ன சொல்லுகிறது?
Even if we are powerful, the divine will restore balance.
ஆனால் உணர்வு, உண்மை மற்றும் சரணாகதி, அவை நம்மை மீட்டு வைக்கும். ஓம் நம சிவாய.